அ தி மு க. பொதுச்செயலர் பழனிசாமிக்கு எதிராக, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், அ ம மு க. பொதுச்செயலர் தினகரன், சசிகலா ஆகியோர் கைகோர்க்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு லோக்சபா தேர்தலில் அ தி மு க. வும், பா. ஜ. வும் தனித்தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தன. அதனால், வரும் சட்டசபை தேர்தலுக்காக கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அ தி மு க. பா. ஜ. கூட்டணி அறிவிக்கப்பட்டது. அனுமதி இல்லை கடந்த லோக்சபா தேர்தலில் பா. ஜ. வுடன் இருந்த பன்னீர்செல்வம், தினகரன் ஆகியோரை கூட்டணியில் சேர்க்க பழனிசாமி மறுத்துவிட்டார். அப்பா, மகன் மோதலால் பா. ம. க. வும் கூட்டணிக்கு வரவில்லை. இதனால், ஐந்து மாதங்களாகியும் அ தி மு க. பா. ஜ. கூட்டணியில் வேறு எந்த புதிய கட்சியும் சேரவில்லை. கடந்த ஜூலை இருபத்தாறு இல் தமிழகம் வந்த பிரதமர் மோடியை வரவேற்க அனுமதி கேட்டு பன்னீர்செல்வம் கடிதம் எழுதியும் அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த பன்னீர்செல்வம், கடந்த ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி தே. ஜ. கூட்டணியில் இருந்து வெளியேறினார். அதைத் தொடர்ந்து தே. ஜ. கூட்டணியில் இருந்து விலகுவதாக தினகரன் நேற்று முன்தினம் அறிவித்தார். அ தி மு க. வில் இருந்து பிரிந்து சென்றவர்களை கட்சியில் சேர்க்க பழனிசாமி தொடர்ந்து மறுத்து வருகிறார். அவர்களை கூட்டணியில் சேர்க்கலாம் என்ற அமித்ஷாவின் யோசனையையும் பழனிசாமி ஏற்கவில்லை. இதனால், வரும் தேர்தலில் தனித்து விடப்படுவோம் என்ற அச்சம் பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலாவுக்கு ஏற்பட்டு உள்ளது. சிக்கல் வரும் எனவே, மூவரும் கைகோர்த்து பழனிசாமிக்கு எதிராக செயல்பட முடிவு செய்துள்ளதாகவும், அ தி மு க. பா. ஜ. கூட்டணியை தோற்கடிக்க விஜயின் த. வே. க. வுடன் சேரவும் திட்டமிட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பழனிசாமி மீதான அதிருப்தியில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், தங்கமணி போன்ற மூத்த தலைவர்களை தங்கள் பக்கம் இழுக்கவும் அவர்கள் முயற்சித்து வருவதாக அ ம மு க. வினர் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக அ தி மு க. நிர்வாகிகள் கூறியதாவது: பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலாவை கட்சியில் சேர்த்தாலும், கூட்டணியில் சேர்த்தாலும் தன் தலைமைக்கு சிக்கல் வரும், கட்சி தலைமை பொறுப்பு தன்னை விட்டு நழுவி விடும் என பழனிசாமி நினைக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் தினகரன், சசிகலா இல்லாமல் அ தி மு க. பா. ஜ. கூட்டணி எழுபத்தைந்து இடங்களை வென்றது. வரும் தேர்தலில் பன்னீர்செல்வமும் இல்லாமல் நூறு இடங்களை தாண்டி விடலாம் என பழனிசாமி நம்புகிறார். அதனால்தான் மூவரையும் கூட்டணியில் கூட சேர்க்க மறுக்கிறார். கட்சியை மீறி தனியாக யாரும் சாதிக்க முடியாது என்பதில் பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் அதிருப்தியை வெளிப்படுத்திய செங்கோட்டையனையும் அவர் கண்டுகொள்ளவில்லை.